வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோருக்கு பொது தமிழ்ல சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகன்னு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. இதற்கு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்துல எழுநூத்தி பத்து இருக்குதுங்க. அடேங்கப்பா, அதை அழகா புக் வைஸா, யூனிட் வைஸா, இயல் வைஸா பிரிச்சு பிரிச்சு அழகா படிக்கிறதுக்கு ஏதுவா இருக்கிற மாதிரி உங்களுக்கு நோட்ஸே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் நீங்க தேடி தேடி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாம இந்த தலைப்புல வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மினிமம் மூணு கேள்விகள் நூறு சதவீதம் உறுதி அப்படின்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. இதை எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். அதாவது இப்போ சமீபத்தில் குரூப் ஃபோருக்கு சிலபஸ் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க, கரெக்டுங்களா? தமிழுக்கு அதுக்கு அதை தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இலக்கணம், இலக்கியம், உரைநடைன்னு பிரித்து பிரித்து கொடுத்துருந்தாங்க. நூறு கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ முழுக்க முழுக்க இலக்கணத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதில் யூனிட் ஒன்ல இலக்கணம் சொல்லிட்டு இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்போன்ற ஒரு சிலபஸ் பேட்டர்ன் ரெண்டா பிரித்து கொடுத்துருக்காங்க, எழுத்து சொல்லுன்னு. நம்ம இதை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறது இல்லை. இதில் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அப்படின்னு ஒரு லைன் இருக்குதுங்க. ஸோ இந்த தலைப்பு வந்து குரூப் ஃபோருக்கு ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக மூணு கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. அது எப்படி சார் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க, இதில் மூணு கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஷினை அனலைஸ் பண்ணுங்க. அதில் நாலு கொஷின் மட்டும் நான் கடைசி நாலு கொஷின் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது கடந்த அஞ்சு வருஷம் கொஷின். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ரெண்டும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் ரெண்டும், பதினெட்டு குரூப் ஃபோரில் ரெண்டும். அப்போது ஒரு நாலு கொஷின் கடைசியில் அனலைஸ் பண்ணும்போது மூணு எக்ஸாமில் ரெண்டு ரெண்டு கேள்வியும் ஒரு எக்ஸாமில் ஒரு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சிலபஸ் சொல்கிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு பத்தொம்போதுலாம் இருந்த சிலபஸில் இலக்கணம், இலக்கியம், உரைநடைன்னு சரி பாதியா சரியா பிரிச்சு கொடுத்துருந்தாங்க, கரெக்டா? ஸோ இலக்கியம் உரைநடை இருக்கும் போதே இந்த தலைப்புல ரெண்டு கேள்வி வரைக்கும் கேட்டவங்க இப்போ முழுக்க முழுக்க இலக்கணம் மட்டுமே நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்லும் போது கண்டிப்பா மூணு கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாம புது புக்லயே எழுநூத்தி பத்து இருக்குது. அப்ப கண்டிப்பா மூணு கேள்வி உறுதி அப்படின்றத நமக்கு ஸ்ட்ராங்கா தெரிஞ்சிருது. சரி, இதுக்கு நான் புது புக்கு தான் படிக்கணுமா, ஒருவேளை பழைய புக்கெல்லாம் பார்க்கணுமா அப்படின்ற குழப்பம் இருந்தா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துருந்துருக்கேன். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த கேள்வி எந்த புக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்றத எடுத்து வந்திருக்கேன். தாராளமா செக் பண்ணி பார்த்துங்க. கொஸ்டின் படிக்கிறேன், பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு, இதை வந்து பிரித்து எழுதுகன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இந்த நீள் உழைப்பு அப்படின்றது புக் பேக் கொஸ்டின்ங்க. எயித்து நியூ புக் புக்கில் ஓடை அப்படின்ற சாப்டரோட எண்டில் போய் பாருங்களேன், இது அப்படியே இருக்கும் நீள் உழைப்பு. அதுக்கு நீள் பிளஸ் உழைப்பு அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. ஜஸ்ட்டு இது மல்டி சான்ஸ் கொஸ்டின் இருக்காது, அப்படியே பிரித்து எழுதுகன்னு லிஸ்ட் இருக்கும். புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா நான் என்ன பண்றேன், இன்னொரு கொஸ்டின் இங்க பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன். இதுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல்லாம் நம்ம கையில வந்து சிக்ஸ்த்து நைன்த்து லெவல்த்து புக்கு மட்டும்தான் இருந்துச்சு. புரியுதுங்களா? புது புக்கு, மீதெல்லாம் பழைய புக்கு தான் இருந்துச்சு. அப்பவே பாகற்காய் பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னா சிக்ஸ்த்து நியூ புக்ல வளர்தமிழ் அப்படின்ற சாப்டர்ல கொடுத்துருப்பாங்க. பாகு பிளஸ் ஆல் பிளஸ் காயின்னு. சூப்பர்பா. அதுக்கு அடுத்ததா பயனினம் பிரித்து எழுதுக அப்படின்னு இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இது லெவல்த்து நியூ புக்ல புணர்ச்சி விதிகள் அப்படின்ற சாப்டர்ல இருக்கும். அதுல பசுமை பிளஸ் நினம் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ பாருங்களேன், அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே இந்த பிரித்து எழுதுக புது கொஸ்டின் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ கண்டிப்பா புது புக்ல இருந்து தான் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்டது இருக்குதுங்க. இது பாருங்களேன், கொஞ்சம் பாருங்களேன். சிக்ஸ்த்து நியூ புக்ல நூத்தி எழுபத்தொன்னு இருக்குதுங்க. ஒன்று விடாம எடுத்து கொடுத்தாச்சு. செவன்த் புக்கில் நூற்றி முப்பத்தி எட்டு இருக்குது. எயித்து புக்கில் நூற்றி ஐம்பத்தி நாலு இருக்குது. இந்த மூணு புக்கில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நைன்த்து புக்கில் பதினெட்டும் டென்த்து புக்கில் நாலும் தான் இருக்குது. ஏன் இந்த ரெண்டு புக்கில் கம்மியாக இருக்குது? நாங்களும் ரெண்டு முறை செக் பண்ணோம். ஏன்னா இந்த ரெண்டு புக்கில் இலக்கண குறிப்பு இருக்குதுங்க. அதாவது சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலலாம் வந்து இலக்கண குறிப்பு கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இலக்கண குறிப்பு இல்லாததால அங்கே அதிகமான பிரித்து எழுதுக இருக்குது. நைன்த்து டென்த்தில் இலக்கண குறிப்பு வந்ததால இது கம்மியாக கொடுத்துருக்காங்க. மேபி இன்னும் இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்சு பார்த்துட்டோம், எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் இல்லையா? இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் அதை அப்டேட் பண்ணிக்கிறோம். லெவல்த்து புக்கில் நூற்றி தொண்ணூற்றி நாலு இருக்குது, டுவெல்த்து புக்கில் முப்பத்தொன்று தாங்க இருக்குது. ஆக மொத்தம் எழுநூற்றி பத்து இருக்குது. கொஞ்சம் யோசிங்களேன், எழுநூற்றி பத்து கொஷினை விட்டுப்புட்டு வேற எங்கன்னா போய் கொஷின் எடுக்க போகிறாங்க. அதுவும் வந்து நிறைய எக்ஸாம்லாம் நடந்தல. இந்த புக்கு மாறினதுக்கு அப்புறம் நிறைய குரூப் ஃபோரோ குரூப் டூலாம் நடக்கலை. ரெண்டே ரெண்டு குரூப் ஃபோரு ரெண்டே ரெண்டு குரூப் டூ தான் நடந்திருக்கு. அப்படின்னும் போது கண்டிப்பாக புக்கில் இருந்து தான் கேட்பாங்க. எழுநூத்தி பத்து சிரமம்லாம் இருக்காது. நீங்கள் படிச்சு பாருங்க, நிறைய கேள்விலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிரித்து எழுதுக.
சிலது மட்டும்தான். இப்போ எழுநூற்றி பத்து இருக்கா, என்னுடைய ஒப்பீனியன் சொல்கிறேன், ஒரு பத்து தான் புரியாத, சாரி நூறு தான் புரியாத மாதிரி இருக்கும். அந்த நூறை மட்டும் நீங்கள் இன்ட்டு எழுதி வச்சுங்க. எழுநூற்றி பத்துலாம் எழுத வேணாம், ஒரு முறை படிங்க. எதெல்லாம் கொஞ்சம் குழப்பமா இருக்குது அப்படின்னுதோ அதை மட்டும் எடுங்க. சிலருக்கு ஐம்பது குழப்பமா இருக்கும், சிலது இருபத்தஞ்சு குழப்பமா இருக்கும். சரிங்களா? அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுங்க. மீதியெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டாவே போதும். சரிங்களா? நான் எல்லாமே தெளிவாக சொல்லிட்டேன். இங்கே பாருங்களேன், முடிஞ்ச அளவுக்கு சாப்டர் வைஸாக பிரித்து கொடுத்துருங்க. நம்மக்கிட்ட நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? நூறு சதவீதம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறோம். இப்போ சிக்ஸ்த்து புக் எடுத்துக்கிறீங்க, வளர் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு இருக்குன்னு வச்சுங்க, அதை மட்டும் தனியாக கொடுத்துருப்போம். இதில் தான் அதை பாருங்க, பாகற்காயின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா? இதில் தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சிலப்பதிகாரம் எடுத்துட்டான் சிக்ஸ்த்து புக்கில், அதில் இருக்கிறது தனியாகவும், சிறகின் ஓசை அது மட்டும் தனியாகவும் பிரித்து கொடுத்துருப்போம். ஏன்னா நமக்கு வந்து எப்பவுமே படிக்கும் போது சில இது இருக்கும், இது கரெக்டாக தப்பான்ற ஒரு தாட் வரும். அந்த தாட்டு வந்துட்டாவே போதுங்க, எல்லாமே தப்பாகவே தோணும். சரிங்களா? அப்போ நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும், இது கரெக்டாக புக்கில் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா, இப்போ இந்த கொஸ்டின் எனக்கு டவுட்டாக இருக்குப்பா, உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க, சிக்ஸ்த்து புக்கில் சிறகின் ஓசை எடுங்க, புக்கோட எண்டுக்கு வாங்க, அங்கே இருக்க செக் பண்ணுங்க. மேபி தப்பாக இருக்கலாம், கரெக்டாக இருந்தால் சூப்பர், அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், கரெக்டாக இருக்குப்பா அப்படின்றத அடுத்த டக் டக் டக்குன்னு போயிடலாம். எங்கே இருக்குது ஏது இருக்குலாம் தெரிய தேவையில்லை, தேட தேவையில்லை. புரியுதுங்களா? அதுக்காக தான் சாப்டர் வைஸாக கொடுக்கறது நம்மளோட ஸ்பெஷாலிட்டி. கண்டிப்பாக இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து தான் செஞ்சு கொடுத்துருக்கோம். புது சிலபஸ் மாறணும்னே எங்களுடைய ஒர்க்கே இதுதான். எதை எதை கொடுத்தா ஈஸியாக இருக்கும், எது எதெல்லாம் பல்காக இருக்குது. இப்போது இதுக்கு முன்னாடி ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் கொடுத்தோம், ஐநூறுக்கு மேலே இருந்துச்சு. இது வந்து ஏழ்நூறுக்கு மேலே இருக்குது. அடுத்தது சொல் பொருள். இது மாதிரி என்னென்ன கொடுக்க முடியுமோ அதிக அதிகமாக இருக்கிறது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ. சரிங்களா? சரிப்பா, புரிஞ்சிருச்சு. இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது டக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே நேரங்க. கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், P D F அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே வந்தீங்கன்னா ஒரு விளம்பரம் இருக்கும், கொஞ்சம் நேரம் வந்து வாங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கே டைம் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பா இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். உங்ககிட்ட நாங்கள் காசு பணம்லாம் கேட்கல. நோட்ஸ் எப்படி இருக்குன்றத உங்களுடைய ஒப்பீனியனை கமாண்டும் ஒரு லைக்கும் போட்டுப்பாங்க. ஏன்னா நம்ம டீம் உக்காந்துட்டு இது இவ்வளோ வேலை செஞ்சு கொடுத்துருவாங்க, எல்லாம் இதை வியாபாரம் பண்றாங்க. நம்ம ஃப்ரீயாக செய்கிறோம். நான் ஃப்ரீயாக செய்யல, என்னுடைய பிரதர் சிஸ்டருக்கு நான் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்லலாம், இல்லை நெகட்டிவ் கமெண்ட் சொன்னால் கூட நல்லா இருக்கும்ல. எதுவுமே சொல்லாமல் போனால் இது நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? புரியுதுங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறங்க. அடுத்து நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது நோட்ஸ் வேணும், அடுத்தது எமர்ஜென்சி இந்த நோட்ஸ் கொடுங்க அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். Bye brother and sister.